Damayanthi சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம தமயந்தி வந்து ரொம்ப வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. அதாவது அவங்க பானை, கல், அப்புறம் தேய்ச்சா வந்து நெருப்பு வர்றதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா பொருளும் வந்து எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க வேக வேகமாக. நலன் சாப்பாடு வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. பரவாயில்லையே, சீஸ் கூட இது சீஸாகவே தெரியலையே, எப்படி செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இது ஃப்ரூட்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட சீஸ், இதை நான் ஃப்ரான்ஸில் தான் கற்றுக்கிட்டேன். ரொம்ப யூனிக்காக சூப்பராக அற்புதமாக சீஸை விட ஃப்ரூட் சீஸ் தான் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நலன் நீங்கள் சூப்பராக சமைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜட்ஜெல்லாம் போயிட்டு இருக்கப்ப கல், பானை, பாரம்பரிய முறையாக சமைக்கிறதுக்கு ஏற்ற எல்லா எக்யூப்மெண்ட்டையும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்ன தமயந்திக்கு மட்டும் இவ்வளோ வந்து சலுகை வந்து நடக்குது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி சங்கவி, சாரா எல்லாரும் வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. மேடி மட்டும் அது மாதிரி எதுவும் சொல்லலை, அமைதியாகவே இருக்காங்க. சரி, உங்களுக்கெல்லாம் இது மாதிரிலாம் எக்ஸ்கியூஸ்லாம் கொடுக்க முடியாது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஜட்ஜும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நலன் வந்து கடுப்பாயிட்டாங்க. இது மாதிரி காரியம் செஞ்சனால அவங்கள முதல்ல எலிமினேஷன் பண்ணணும், எலிமினேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சொல்லுங்கள் தமயந்தி, உங்கள் மேலே எல்லாரும் வந்து ரொம்ப கோபமாக இருக்காங்க, என்ன அர்த்தம்? நீங்களாம் அந்த பொருள்லாம் யூஸ் பண்ணுறதுக்கெலாம் நாங்களாம் விட மாட்டோம். நீங்கள் மாடர்ன் எக்யூப்மெண்ட் தான் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் ஏன் மேடம் அதெல்லாம் யூஸ் பண்ண போகிறேன்? நீங்கள் அது மட்டும் தானே சொன்னீங்க, விறகு பானை இதை பற்றியெல்லாம் நீங்கள் எதுவுமே சொல்லவே இல்லையே. வாவ் தமயந்தி சூப்பர் தான், ஆனால் ஃபயர் வந்து எப்படி வர வைப்பீங்க? தீப்பெட்டி கூட மாடர்ன் இதில் தான் வரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மேடம் நீங்கள் மாடர்ன் எக்யூப்மெண்ட் எதுவும் பயன்படுத்தாமல் தான் சமைக்கணும்னு சொன்னீங்க தவிர நெருப்பு இல்லாமல் சமைக்கக்கூடாதுன்னு எதுவும் சொல்லவே இல்லை, சரிங்களா? வாவ் நீங்கள் சூப்பராக தான் ஜட்ஜ் பண்ணி சொல்கிறீங்க, ஆனால் ஃபயர் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி ஜட்ஜி வந்து கேட்டோன்னே, இந்த ரெண்டு கல் இருக்குது, இது ஆதி காலத்தில் வந்து ஸ்டோனை வச்சு உரசி உரசி தான் ஃபயர் வந்து உண்டாக்குனாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஸ்டோனை வச்சு நெருப்பு உண்டாக்கி நான் வந்து சமைக்க போகிறேன். வாவ் தமயந்தி சூப்பர். இந்த ப்ரோக்ராமில் யார் யூனிக்காக வந்து யோசிக்கிறான்னு தான் ப்ரெசன்டேஷன் தான் முக்கியம். அந்த ப்ரெசன்டேஷனில் நீங்கள் தூள் கிளப்பிட்டீங்க, 10 படி மேலேயே ஏறிட்டீங்கன்னே சொல்லிடலாம். தமயந்தி மட்டும்தான் நாங்கள் என்ன சொன்னோன்னு கணக்கச்சிதமாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறீங்க. பாக்கி இருக்கிற எல்லாரும் வந்து ஃப்ரூட் சாலட் தான் பண்ணுறீங்க, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் இருக்கப்ப இதில் நெருப்பு எப்படி உண்டாகுதுன்னு நாங்களும் பார்த்துட்டு போகிறோம், இல்லாட்டி இவன் மாட்டுக்கு தீப்பெட்டியை பயன்படுத்திட்டா என்ன பண்ணுறேன்னு சொல்லி சங்கவிலேருந்து எல்லாரும் வில்லியும் அப்படியே எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு கல்லை வந்து உரசுறாங்க, நெருப்பு வர மாதிரியே தெரில. இவன் இப்படியே வந்து தேய்ச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான், கடைசியில் நெருப்பு வராது ஒன்றும் வராதுன்னு சொல்லி வாய் வைக்கிறதுக்குள்ளே பானைக்குள்ளே வச்சு கரெக்டாக வந்து வெக்கப்பெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டு ஸ்டோனையே வந்து இது மாதிரி பண்ணுறப்ப கரெக்டாக நெருப்பு வந்து வந்துடுது. வாவ் சூப்பர், நீங்கள் இப்போ என்ன சமைக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டபோது காய்கறி பிரியாணி என்னென்னமோ ஒரு வார்த்தையெல்லாம் சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, சூப்பர், நீங்கள் சொல்கிறதுலே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சாப்பிட்றதுக்கு, சமைங்க கோயேட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே சூப்பராக வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. என்ன தமயந்தி, நீ முன்னாடியே வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல, நீ ஏதாவது ஒன்று சொல்லிட்டாவது போயிருக்கணும், திடீர்னு வந்து அடிச்சோம் போடண்டோன்னு சொல்லி ஓடி ஓடி போறியே அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் குறிப்பிட்ட செகண்ட்ஸ்குள்ளே சூப்பராக வந்து சமைச்சு முடிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் ஜட்ஜு வந்து பேசுகிறாங்க, டைம் அப், எல்லாரோட சாப்பாடும் டேஸ்ட் பண்ணணும். ஒன்று வந்து காம்பியர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தமயந்தி தான் எக்ஸலண்ட்டாக வந்து ப்ரெசன்டேஷன் ஆஃப் மைண்ட் இருக்குன்னு சொல்லி ஜட்ஜியை வந்து வாழ்த்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட சாப்பாடை சாப்பிடணும் தான் எல்லாரும் ஆர்வமாக இருக்காங்க, இன்க்ளூடிங் நான் கூட தான் அப்படின்னு அந்த காம்பியர் வந்து பேசுகிறாங்க. ஜட்ஜோட மனசில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இடம் பிடிச்ச தமயந்தி ஃபுட்டு மூலியமாகவும் இடம் பிடிப்பாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி சொன்னேன். ஃபஸ்ட்டு சாராங்கிற மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களோட சாப்பாடை சாப்பிட்டு பார்க்குறாங்க. இதை எது அடிப்படையில் நீங்கள் சமைக்க ஆரம்பிச்சிங்க, அது எதுவாக மாறி இருக்குன்னு தெரியுமா? ஆமாம், நெருப்பு இல்லாமல் நீங்கள் சமைக்கணும்னு சொன்னால நான் ஒரு டிஷ்ஷை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன், ஆனால் அது நெருப்பு இல்லைங்கிறனால இப்படி ஆகிப்போச்சு, நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க, திருப்பி அதே சொல்கிறீங்களேன்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க. நாங்கள் என்ன சொன்னோம் முதல்ல உங்கள்கிட்ட, நீங்கள் மாடர்ன் எக்யூப்மெண்ட்டை வச்சு தான் செய்யக்கூடாதுன்னு சொன்னோம் தவிர ஃபயர் இல்லாமல் நாங்கள் செய்ய சொல்லவே இல்லை, ஓகேவா? சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது மேடி இருக்காங்க. அவங்க சாப்பாடை வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. வாவ், சூப்பர், எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த சாக்லேட் வச்சு ப்ரிப்பரேஷன்லாம் நல்லா இருக்குது, ஆனால் இதில் உங்கள் ஒர்க் என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லி பாட்டமாக இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மேடி. ஏன்னா அவங்க எலிமினேஷன் ஆகிடுவாங்கன்னு அவங்களுக்கே தெல்ல தெளிவாக தெரியுது அந்த இடத்துல. சங்கவி, நீங்கள் என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்தா ஆரஞ்சு பழத்தெல்லாம் உரிச்சு அப்படியே வரிசையாக வச்சுருக்காங்க. அதில் வந்து எலுமிச்சம்பழத்தெல்லாம் புழிஞ்சு வச்சு என்னென்னமோ பண்ணி வச்சுருக்காங்க அந்த இடத்துல. சாப்பிட்டு பார்க்குறாங்க. வாவ் சங்கவி, நைஸ் ஒர்க் தான், இருந்தாலும் இந்த காம்படிஷனில் இது எல்லாம் நிற்காதே, இது எவ்வளோ பெரிய காம்படிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அடுத்த நலன் சாப்பாடு சாப்பிட்றாங்க. எக்ஸலண்ட், வேறு லெவலில் இருக்குது. நலனும் உங்களை மாதிரி தான் சாலட்லாம் பண்ணார். ஆனால் அது ப்ரிப்பரேஷனாக இருக்கட்டும், ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட், ஃப்ரூட்டில் சீஸ் விதமாக வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து இனோவேட்டிவாக வந்து செஞ்சுருக்காரு. நலன் சூப்பராக இருந்துச்சு, நீங்கள் இந்த வாட்டியும் ப்ரூஃப் பண்ணி காட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ஜட்ஜு. இதை என்ன ஒரு அதிசயம்னா, தமயந்தியை ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது இங்கேருந்து பயந்து ஓடின ஒருத்தியை தான் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ தமயந்தியை பார்க்கும்போது அவங்களே டைட்டிலை வின் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க. இதை நினச்சா எனக்கே வந்து சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி தான் ஜட்ஜு வந்து பேசிட்டு சாப்பிட்றாங்க. அந்த பாரம்பரியமான பிரியாணி சாப்பிட்டு பார்க்கும்போது வாவ், இது மாதிரி நான் டேஸ்ட்டாக பிரியாணி சாப்பிட்டதே இல்லை. எல்லாரோட ஸ்கோர் பாயிண்ட்டும் பார்க்கலாம். இந்த வாட்டி 2 பேர் எலிமினேஷன் ஆகுறாங்க. ஏன்னா ஃபைனல் ரவுண்ட் அடுத்த வாரம் நடக்க போகுது. இந்த ரவுண்டில் யார் ஜெயிச்சாங்கன்னு சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு சாரா, நீங்கள் எலிமினேட் பண்ணிட்டீங்க.
ஆனால் நீங்கள் எலிமினேஷன் ஆனதுக்கு வருத்தம்லாம் படாதீங்க, நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட விதம்தான் வேறு, மற்றபடி நீங்கள் நல்லா தான் சமைக்கிறீங்க இத்தனை நாளாக அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது மேடி, நீங்கள் அதே மாதிரி தான் சாக்லேட் இந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யலை, மற்றபடி நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டதுனால மட்டும்தான் நீங்கள் தோத்தீங்க, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி மேடியும் வந்து எலிமினேஷன் பண்ணி விட்டாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இந்த வாட்டி மூணாவது கண்டஸ்டன்ட் யார் தெரியுமா வந்து டைரக்ட் ஃபைனலில் ஃபஸ்ட்டு செலக்ட் ஆக போகிறா லாஸ்ட்லேருந்து வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜட்ஜு சங்கவி நீங்கள் தான், நீங்கள் சாராவோட 10 மார்க் தான் கூட. சாரா கொஞ்சம் வந்து ப்ரிப்பரேஷனில் கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா சங்கவி நீங்கள் தான் எலிமினேஷன், சாராக்கும் உங்களுக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதுதான் முன்னாடியே தெரியுமே, அப்போனா தமயந்தி செகண்டு ஃபஸ்ட்டு நலனா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அங்கே இருக்கிற எல்லாரும். இப்போ தமயந்தி மார்க்கும் நலன் மார்க்கும் பார்த்துடலாம். ரெண்டு பேரும் வந்து ஈக்குவலான மார்க் வந்து எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட் ரவுண்டில் 14 மார்க் வித்தியாசம் வந்து இருந்திருக்கு. ஆனால் இந்த ரவுண்டில் தமயந்தி வந்து நலனை விட 14 மார்க் வந்து அதிகமாக வாங்கியிருக்காங்க. இந்த வாட்டி நலனோட ஸ்கோர் 83, போன வாட்டி நலனோட ஸ்கோர் 97. ஆனால் இப்போ நம்ம தமயந்தி வந்து 97 வாங்கியிருக்காங்க. போன வாட்டி 83 வாங்கினதுனால ரெண்டு பேரோட மார்க்கும் ஒரே லெவலில் வந்து இருக்குது. இதை நினச்சி வந்து ஜட்ஜ் வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. தமயந்தி வந்து ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே வந்து எலிமினேஷன் ஆகிடுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் இப்போ நலனுக்கு டஃப் தர அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ரவுண்டோட வின்னர்னு பார்த்தா வேறு யாருமே இல்லை, நம்ம தமயந்தி தான். 83 வாங்கினாங்க போன வாட்டி. ஆனால் இப்போ 97 மார்க் வாங்கியிருக்காங்க. நலன் இந்த வாட்டி நீங்கள் உங்கள் ஸ்கோர் வந்து 83 அப்படின்னு சொன்னோன்னே ஆடி போயிட்டாங்க. என்னடா அது, நம்மளை விட 14 மார்க் முன்னே வாங்கி நம்ம ஸ்கோரும் அவ ஸ்கோரும் டையாக இருக்குது, கிளைமேக்ஸில் மட்டும் நம்ம தோத்துட்டோம், அப்புறம் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து எப்படி இருந்தாலும் சுப்பிரமணிக்கு தெரியும் போது ஆடி போக போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ணி நீங்கள் தான் இந்த ரவுண்டோட வின்னரான்னு சொல்லி பிரீத்தி வந்து வானத்துக்கு பூமி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாழ்த்துக்கள் அண்ணி, சூப்பர் கலக்கிட்டீங்கன்னு சொல்லி உற்சாகமாக வந்து வாழ்த்துறாங்க அந்த இடத்துல பிரீத்தி வந்து நம்ம தமயந்திக்கும் சந்தோஷம் ரொம்ப தாங்கலை அந்த இடத்துல.